அம்மா, இன்றைக்கி என்ன லஞ்ச்?
இன்றைக்கி கருணைக்கிழங்கு சாம்பார், கேரட்டு பீன்ஸு கோஸ் பொரியல், மூவர்ண பொரியல், வாழைக்காய் வறுவல், மீல் மேக்கர் வறுவல்.
ம் மூவர்ண பொரியல், ம் சூப்பர். சூடாக இருக்கா?
சூடாக பா, சூப்பராக இருக்குது.
சூடாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டு தெரியாது.
இல்லை, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்.
ரொம்ப நாள் ஆச்சு.
ம் கருணைக்கிழங்கு சாம்பார் செஞ்சு.
கருணக்கிழங்கு ம் பொரியல் இப்படி பேசு.
ம் சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
ம் வாழைக்காய் வறுவலும் சூப்பர்.
ம்
மீல் மேக்கரும் சூப்பர்.
நல்லா இருக்கா?
ம் எல்லாமே நல்லாயிருக்கு.
சரிங்கம்மா.
நான் சாப்பிட்றேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேம்மா, பாய்.
பாய்.